வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Orient Cement. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ராக்கெட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக நம்ம பார்க்கும்போது high rate of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. Adequate level of liquidity ratio maintain பண்ணுறாங்க. Moderately high return on capital employed and return on equity எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இங்கே வந்து நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆச்சுனாலும் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய இவங்களுடைய ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி த்ரீயை கம்பேர் பண்ணும்போது ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கூடி இருக்கு. ஆனால் இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மாடரேட்ல இல்லாட்டி ஆவரேஜ் லெவல் ஆஃப் ப்ராஃபிட்டபிலிட்டி தான் இருக்கு. அப்ப இந்த இந்த வருஷத்துக்கு இந்த இதுக்கு வந்து என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஏன்னா ஃபோர் குவார்டரோட ரிசல்ட் வந்துருச்சு. அப்போ பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ டிடிஎம் ரெவென்யூ பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபான்னு இருக்கு. நம்ம ரவுண்ட் அப் பண்ணிக்கிறோம் ரெண்டாயிரத்தி எழுநூறுன்னு, கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபா ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் இவங்களுடைய நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அப்ப ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் அடி வாங்கிருச்சு. அப்ப இதே இது வந்து இதுலயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது, இபிஎஸ்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று, கியூ ஒன் ரிசல்ட் பாசிட்டிவா வரும் பிஸ்னஸ் ஆஸ்பெக்ட்ல அப்படின்னு அவங்க நமக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் முடிவு பண்ணினாங்கன்னா மேலே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை ரிசல்ட் பெர்ஃபார்மன்சஸ் இப்போ இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் ஆனுவல் ரிசல்ட்டையும் பாதிக்கும், அதனால முதல்ல கரெக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ இவங்க ட்ரெண்டை எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் உஷாரா இருந்துக்கணும். ஆனுவல் ரிப்போர்ட்ல இதுவும் நமக்கு வந்து ரெவென்யூவும் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபா கம்மியா இருக்கு. அதே மாதிரி நமக்கு நெட் ப்ராஃபிட்டும் எண்பது கோடி ரூபா கம்மியாக இருக்கு, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் அது கம்மியாக இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் எப்படி வரப்போகுதுங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த வருஷத்துக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். குவார்டர்லி ரிசல்ட்ல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணிடலாம். இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்றோம்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தெட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்துல கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு, தோராயிரமா சொல்றேன், ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இன்க்ரிமெண்ட், இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த டெவலப்மெண்ட் வந்து பாசிட்டிவ் டெவலப்மெண்ட், பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் சப்சிக்வெண்டா கியூ ஒன்லையும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொன்னா இது கொஞ்சமா கன்சாலிடேட் பண்ணிட்டோ இல்லாட்டி சைடு வைஸ் போயிட்டோ அதுக்கப்புறமா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்ல பெர்ஃபார்மன்சஸ் டவுன் ஆகுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னா கீழே அடிச்சு வச்சிருவாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் வந்து quarterly Q to Q compare பண்ணும்போது இபிஎஸ் ஒரு ரூபா அறுபது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன குவார்டரை காட்டிலும் கம்மியா இருக்கிறான். இப்போ இந்த மூணு குவார்டர் இந்த நாலு குவார்டரை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. ஆனாலும் மார்க்கெட்ல பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. இப்ப இந்த ஏற்றம் தொடருமா இல்லையாங்கிறத மார்க்கெட்டர் தான் முடிவு பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். ஏன்னா ரிசல்ட் எல்லாத்துலயுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க அடி வாங்கியிருக்கு. இபிஎஸ்லையும் சரி, நெட் ப்ராஃபிட்லையும் சரி, இபிஎஸ்லையும் சரி கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்ராக்சிமேட்டா அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எம்எஃப்பும் எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங்கோட அப்டேட் வந்து இப்போ நமக்கு கிடைக்கல. ஆனுவல் ரிசல்ட் வரும்போதோ இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் காலம் கொஞ்சம் நாட்கள்லயோ கிடைக்கலாம். ஆனா இப்போ இந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிற வரைக்கும் நமக்கு இதுல கிடைக்கல. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்தோம்னா புக் வேல்யூ எண்பத்தஞ்சு ரூபா நாற்பது பைசா, ஃபேர் பிரைஸ் தொண்ணூத்தி ரெண்டு ரூபா, கரண்ட் பிரைஸ் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா போய்கிட்டு இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி எண்பத்தி நாலுன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸும் டிடி நாலு குவார்டரோடது வந்துட்டதுனால நம்ம நேரடியாக டிடிஎம் போயிடலாம். இபிஎஸ் ஓட டிடிஎம் நாலு ரூபா ஐம்பது பைசான்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இந்த இடத்துல நமக்கு சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆக போறது ஒன்று புள்ளி எட்டு, அதை காட்டிலும் இது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கு. ஸோ இப்போ முதல்ல கரெக்ஷன் லீடு எடுக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள நம்ம நம்ம வந்து யோசிக்கணும். தென் சப்சிக்வெண்ட்டாக இன்னொரு இன்ஃபரன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க லேட்டஸ்ட் கியூ ஃபோருடைய இபிஎஸ் வந்து ரெண்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மூணு குவார்டர் காட்டிலும் மூணு குவார்டர் ஆவரேஜை காட்டிலும் இதுதான் கூட எடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஏற்றம் இந்த ஏற்றம் இது வந்து சஸ்டெயின் ஆகும் அப்படின்னு சொன்னா மார்க்கெட்டர் மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இது சஸ்டெயின் ஆகாது அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால மார்க்கெட்டர் எப்படி ஃபீல் பண்ண போறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ட்ரெண்டு போகும். ஆனா நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கணும், பியும் சரி பிபியும் சரி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. இந்த மாதிரியான ஒரு ஸ்டாக்னேஷன் டிக்ரீஸ் ட்ரெண்ட் வரும்போது கரெக்ஷனுக்கான லீடு கொஞ்சம் அதிகமான சான்சஸாவே இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இதை வச்சு நம்ம வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய ப்ரைஸோட ரேஞ்ச் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி எழுபத்தி எட்டு. ஆனா அதை தாண்டி தான் இவன் மேல போயிட்டு இருக்கிறான். இப்ப நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சார்ட்ல நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஆர் டூ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். பிபில இருந்து ஆர் டூ வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ கீழே இருந்து நம்ம வந்து ஓவர் வியூ பார்த்துடலாம். பிபியோடைய பாட்டம் ரேஞ்சு நூத்தி அறுபத்தி மூணுல இருந்து நூத்தி எண்பது, பிபியோட பிபி பாயிண்ட் அது பிரேக் பாயிண்ட் இரநூத்தி பதிமூணுல இருந்து இரநூத்தி முப்பத்தி மூணு, பிபியோட டாப் இரநூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து இரநூத்தி தொண்ணூத்தி நாலு, ஆர் ஒன் முன்னூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி அறுபத்தி ஆறு, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் மிட் பாயிண்ட் நானூத்தி பதினாறுல இருந்து நானூத்தி பதினெட்டு, ஆர் டூ ஐநூத்தி ஆறுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு. நம்ம இந்த இடத்துல கவனமா இருக்க வேண்டியது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ங்கிறத கவனத்துல எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல இபிஎஸ் உடைய நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் நமக்கு வந்து எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கு. அதே மாதிரி கியூ ஃபோர் காட்டிலும் கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு இன்ஃபரன்ஸ்ல ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் லீட் எடுக்கணும்னு நம்ம சொல்லலாம், நம்ம வந்து முடிவு பண்ணலாம். இது ஒண்ணு. அதே சமயத்துல இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நம்ம இங்க பார்க்கும்போது இவன் வந்து ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட் ப்ரீவியஸ் த்ரீ குவார்டருடைய ரிசல்ட்டை காட்டிலும் மேல அதிரிபுதிரியா மேல இருக்கிறதுனால சப்சிக்வெண்டா இதே ட்ரெண்ட் வந்து மேலே ஏறக்கூடிய அப் ட்ரெண்டு இபிஎஸோட அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொன்னா மார்க்கெட்டை மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது பிஇ அண்ட் பிபி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்குங்கிறத ஜாக்கிரதையோட நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு வந்து ஆர் ஒன் வரைக்கும் போயிட்டு அவன் அங்கனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அங்கனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுனால இவன் சப்சிக்வெண்டா மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் ஆர் டூக்கான மிட் பாயிண்ட் நானூத்தி பதினாறுல இருந்து நானூத்தி நாற்பத்தெட்டு, அதை உடைச்சு போனான்னா ஆர் டூ ஐநூத்தி ஆறுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தெட்டு. இல்ல நான் ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க ஏ பிபி ஜோன்ல அவன் வந்து பிபி டாப் பிபி வரைக்கும் பிபி டாப் இரநூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ஆல்ரெடி அங்க வந்துட்டு தான் அக்டோபர் மாசம் அங்க வந்துட்டு திருப்பி மேலே ஏறிட்டு இருக்கிறான். இதை உடைக்க மாட்டாம கீழே இறங்கினான்னா அடுத்து வந்து பிபியோட பிரைஸ் வந்து இருநூத்தி பதிமூணுல இருந்து இருநூத்தி முப்பத்தி மூணு, பிபியோட பாட்டம் வரைக்கும் வரான்னா நூத்தி அறுபத்தி மூணுல இருந்து நூத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்கு. ஸோ இப்போ இவன் நம்மளை பொறுத்த வரைக்கும் லிட்ரலா நம்ம வந்து ஆஸ் it is ரூல்ஸை நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மார்க்கெட்டோடைய ஹோப் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னா இது மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால ட்ரெண்டை பார்த்து நம்ம இந்த எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிற ஜாக்கிரதை உணர்வோட இதுல நம்ம நல்ல முடிவு எடுத்தோம்னா சரியா இருக்கும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.